கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மே மாதம் பதினேழாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். நீங்கள் தூயவரால் அருள் பொழிவு பெற்றிருக்கிறீர்கள். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம் ஒவ்வொருவர் மேலும் தூய ஆவியானவர் குடிகொண்டிருக்கிறார். நாம் அவருடைய அருள் பொழிவை நாம் பெற்றிருக்கிறோம் என்று நாம் முதலாவதாக விசுவசிக்க வேண்டும், நம்ப வேண்டும். நாம் நம்பிக்கையில் ஆழமாக உறுதியாக இருந்தால்தான் நம் பிள்ளைகளுக்கு நாம் பல காரியங்களை கற்றுக் கொடுக்க முடியும். முதலாவதாக நம் நம்பிக்கையை குலைப்பதற்கு நம்மை சுற்றி இருக்கிற பிள்ளைகளோ நண்பர்களோ உறவினர்களோ யார் வேண்டுமானாலும் சில எதிர்மறையான காரியங்களை நம்மிடம் பேசுவார்கள். அவர்களுடைய சொந்த கருத்து என்று அவர்களுடைய கருத்துக்களை நம்மிடம் திணிப்பார்கள். அப்படியாக அந்த கருத்துகள், எதிர்மறையான கருத்துகள், நாம் நேர்மறையாக ஒரு காரியத்தை சிந்தித்து கடவுளை மாத்திரம் நம்பி விசுவசித்து ஒரு ஆசீர்வாதத்திற்காக காத்திருக்கிற நாட்களிலே அவர்களுடைய எதிர்மறையான சில காரியங்கள், சில ஆலோசனைகள் நம்முடைய விசுவாசத்தை குலைத்து போடும். நாம் எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோமோ அந்த ஓட்ட பாதையை அது மாற்றிவிடும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் கண் முன்னே எப்பேற்பட்ட எதிர்மறையான காரியங்கள் நடந்தாலும், உங்களிடம் யார் வந்து எதிர்மறையான ஆலோசனைகளை சொன்னாலும், நீங்கள் உங்களுக்குள் கடவுளின் விசுவாசத்தோடு நின்றால் மாத்திரமே, எனக்குள் ஆவியானவர் குடிகொண்டிருக்கிறார், நான் ஆவியானவரால் அருள் பொழிவு பெற்றவன் பெற்றவள் என்ற விசுவாசம் எப்பொழுதும் உங்களுக்குள் நிலைத்திருந்தால் போதும், எந்த எதிர்மறையான காரியங்களும் உங்களை ஒன்றும் செய்யாது. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய எண்ண ஓட்டங்கள் தான் நம்மை அடுத்தடுத்த நிலைக்கு உயர பண்ணுகிறதா இல்லை கீழே தள்ளிவிடுகிறதா என்பதை நிர்ணயிக்கிறது. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் கிறிஸ்துவால் அருள் பொழிவு செய்யப்பட்டவர்கள் என்பதில் நீங்கள் உறுதியாக இருங்கள். உங்களுக்குள்ளாக ஆவியானவர் குடிகொண்டிருக்கிறார் என்பதில் உறுதியாயிருங்கள். உங்களுக்குள் இருக்கிற கடவுளின் அனுபவத்தை வேறு யாராலும் புரிந்து கொள்ள முடியாது, வேறு யாராலும் அதை உணர முடியாது. அதை நீங்கள் மாத்திரமே உணர முடியும். ஆகவே எப்பேற்பட்ட காரியங்கள் உங்களுக்கு எதிராக நின்றாலும் நீங்கள் கண்களை மூடி ஒரு நிமிடம், ஏசப்பா நான் உம்மால் அருள் பொழிவு பெற்றவன், ஆகவே ஆவியானவர் வழியாக எனக்கு நீங்க ஆலோசனை கொடுங்க, எப்பேற்பட்ட காரியங்கள் எங்களுக்கு எதிராக வந்தாலும் நாங்கள் உம்மிலே நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும் என்று நீங்கள் ஒரு சிறிய ஜெபம் ஏறெடுத்தால் போதும். எப்பேற்பட்ட காரியங்கள் உங்களுக்கு எதிராக நின்றாலும் அது மறைந்து போய்விடும். எப்பேற்பட்ட மனிதர்களும் உங்கள் எதிரே நின்று உங்களுக்கு எதிராக அவர்கள் செயல்பட நினைத்தாலும் அவர்களை கடவுளே உங்களை விட்டு விலக்கி போடுவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாக எப்பொழுதும் நாங்கள் தூய ஆவியானவரால் அருள்பொழிவு செய்யப்பட்டிருக்கிறோம் என்பதில் நாங்கள் எப்பொழுதும் நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும் சுவாமி. எங்கள் தேவன் மீது நாங்கள் எப்பொழுதும் முழு நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை தாரும் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த ஆலோசனை நிச்சயமாகவே நம்மை கடவுளின் மீது நாம் வைத்திருக்கிற விசுவாசத்தில் நம்பிக்கையில் நம்மை உறுதிப்படுத்தும் என்று நம்புகிறேன். ஆமேன். God bless you.